வணக்கம், எனது பெயர் கார்த்திக். நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பயிற்சி செய்து வருகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இக்னோரன்ஷியா ஜூரிஸ் நான் எக்ஸ்கியூசெட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சட்ட மூதுரை. இந்த சட்ட மூதுரை லாட்டின் வடிவத்தில் லாட்டின் மொழியில் சொல்லப்பட்டிருக்கு. லாட்டின் மொழியில் சொன்ன இந்த சட்ட மூதுரையோட விளக்கம் என்னன்னா, சட்டம் அறியாமையை ஏற்றுக்கொள்ளாது அப்படின்றத தான் இந்த சட்ட மூதுரை சொல்லுது. இந்திய சட்டங்களும் இந்திய நீதிமன்றங்களும் சட்டத்தை அறியாமையை வந்து ஒருபோதும் வந்து ஏற்றுக்கொள்கிறது கிடையாது. எனக்கு சட்டம் தெரியாது அப்படின்ற ஒரு விஷயத்த இந்திய சட்டமும் நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்கிறது கிடையவே கிடையாது. அப்படின்ற பட்சத்தில் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டியது அவரவர்களின் கடமை. இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, மோட்டார் வாகன சட்டம் பிரிவு 129 படி இருசக்கர வாகனத்தில் செல்லக்கூடிய ஓட்டுநர் மற்றும் பின்னால் அமர்ந்து வரக்கூடிய இருவரும் வந்து ஹெல்மெட் அணியணும் அப்படின்று அந்த பிரிவு சொல்லுது. அந்த பிரிவின்படி ஃபாலோ பண்ண சொல்ல நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பின்னால் அமர்ந்து வரக்கூடியவர் எனக்கு ஹெல்மெட் போட்டு வரணும் என்ற விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்கிற எந்த ஆர்கியூமெண்ட்டும் சட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளாது. அதனால் சட்டத்தை தெரிந்து கொள்வது முக்கியம்.